சின்ன புள்ள ஜேகே வா, வெளியே வா.
Fake ID.
Kanchana முகத்தை காட்டு ஜேகே.
காஞ்சனா முகத்தை ஜேகே காட்டணுமா?
ம்.
அது எப்படி காட்ட முடியும்?
அங்க பொம்மையா வரும் பாரு, அதுல ஒரு முகத்தை தேர்வு செஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஓ, அப்படி சொன்னீங்க.
ம்.
ஜேகே இருக்கு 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 உள்ள.
ஜேகே.
ஏன் விஜய் நீ குழந்தை மாதிரி?
சின்ன புள்ள ஜேகே வா.
விஜய், நீங்க எதுக்கு குழந்தை மாதிரி?
யாரு?
விஜய் அபிஷியல்.
ஓ, அவரு குழந்தை மாதிரியாம்மா?
ம்.
லைவ் பக்கமே வர்றது இல்லை, என்னன்னு தெரியல அவருக்கு. ஆ, கேட்டா பதிலும் கிடையாது.
வாங்க ஷாம் பிரதர், சாப்பிட்டீங்களா? Welcome. Good evening. Good evening கிடையாது, இது குட் நைட் ஆக்சுவலாக. கரெக்டாக சொல்லுங்க.
என்னாச்சு ஜேகே காணோம்?
அதோ இருக்கு. வணக்கம். வீவர்ஸ் விவரமே தெரியலையா? Bye John brother, bye bye. Hi அக்கா, ஹாய் ஸ்ரீனிவாசன். விவரமே தெரியலையா டாடிமா? யாருக்கு? விஜய் அபிஷியலுக்கு.
எதுக்கு? பச்சை புள்ளியாம்மா?
ம். எஸ்டிஆர் கண்டிப்பாக தூங்க போகிறேன். மணி ஹாய்.
விஜய் அபிஷியல் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க? ஒரு பேமெண்ட் எடுத்துட்டீங்க போல இருக்கு.
ஹாய் ஆனந்த்ராஜ் பிரதர், வணக்கம்.
பரவாயில்லப்பா, விஜய் அபிஷியலுக்கு தான் பணம் மழையா கொட்டுது யூடியூப்.
ம்.
விஜய் அபிஷியலுக்கு தான் பண மழையா கொட்டுது யூடியூப்ல.
அப்படியா? பாரு, இவ்வளோ நாள் இது தெரியாத போச்சு எனக்கு.
தெரிஞ்சிக்கோ தெரிஞ்சிக்கோ, அவர் சொல்ல மாட்டாரு வெளியே.
ஓ, சீக்ரெட்டா?
ம்.
என்னோட வயது கேட்குறீங்க? என்னோட வயிற்றுல ஏன் கேட்குறீங்க?
ஏன்?
விஜய் அபிஷியல் தான்.
ஏன்?
அதான் நீ வியூஸ் பற்றி பேசுனீங்க, அதுவாக தான் இருக்கும்.
ஏன்?
என்னாச்சு விஜய்?
என்ன ஆச்சு விஜய்?
சொல்லுங்க.
ஜேகே நீ வெளியே வா ஜேகே. என்ன ஜேகே?
கமெண்ட்ஸ் டெலிட் பண்ணு.
சரி, okay, Carry on carry on.
Shakuntala. Shakuntala hi.
எஸ். என்னாச்சு? புரியல விஜய், புரியல. சொல்லுங்க. என்ன சொல்ல வரீங்கன்னே எனக்கு புரியல பாஸ்.
என்ன சொல்ல வரீங்க விஜய்?
ஹரிஹரன் ஹலோ, டிராவல் vlog வணக்கம். ஹாய். ஜஸ்ட் 200 தான் இருக்காங்க. பட் லைவ் வர மாட்டாங்க. லைவே வர மாட்டாங்க. ஒரு மாதிரி தூக்கம் வருது பாரு. விஜய் ஷூட்டிங் போல. ஹாப்பி இருங்க. Thank you தம்பி. வில்லன். சகுந்தலா சிஸ்டர் welcome. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நான் சாப்பிட்டேன்.
வாங்க. விஜய் அபிஷியலை ஃபாலோ பண்ணுங்க.
ஃப்ரீ ப்ரமோஷன் பண்றியா டாடி?
அப்படியே நம்ம ஜேகேவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எந்த ஊர் உங்க ஊர் எஸ்டிஆர்? ரோசி the legend. AK நீங்களா? STR 43 ஏகேவா நீங்க?